எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அருஞ்சொற் பொருட்கள். அதாவது இது எதுலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா tamil பத்தாம் வகுப்பு பழைய புத்தகம், அதாவது சமச்சீர் கல்வியில் உள்ள பழைய புத்தகத்திலிருந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான அருஞ்சொற் பொருட்கள் வந்து இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் கேள்வி, விதிர் விதிர்த்து என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விதிர் விதிர்த்து என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா உடல் சிலிர்த்து அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து ரெண்டாவது கேள்வி, பொறுத்துக. ததும்பி, இந்த பக்கம் நெகிழ, விரை, மெய். ததும்பி அப்படின்னா என்ன அப்படின்னா பெருகி அப்படிங்கிறது தான் பொருள். ததும்பி அப்படின்னா என்னது? பெருகி. நெகிழ அப்படின்னா தளர அப்படிங்கிறது தான் பொருள். விரை அப்படிங்கிறது மனம் சொல்லுவோம். மெய்ங்கிறது உடல் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்த கேள்வி, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதில் விழுப்பம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விழுப்பம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா சிறப்பு அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான பொருள். அடுத்து நான்காவது கேள்வி, பரிந்து என்பதன் பொருள் என்ன? பரிந்து என்பதன் பொருள் என்ன அப்படின்னா விரும்பி அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான பொருள். அடுத்து ஐந்தாவது கேள்வி, அழுக்காறு என்பதன் பொருள் என்ன? அழுக்காறு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா பொறாமை அப்படிங்கிறது தான் சரி. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. ஒல்கார், இந்த பக்கம் உறவோர், ஏதம் எய்துவர். இந்த பக்கம் மன வலிமை உடையோர், விலக மாட்டார், குச்சம் அடைவர். இதுக்கான சரியான ஆன்சர் என்ன? ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார் அப்படின்னு பொருள். ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார் அப்படிங்கிறது பொருள். உறவோர் அப்படிங்கிறது மன வலிமை உடையோர். உறவோர் அப்படிங்கிறது மன வலிமை உடையோர். ஏதம் அப்படிங்கிறது குச்சம். எய்துவர் அப்படிங்கிறது அடைவர். எய்துவர் அப்படிங்கிறது அடைவர். அப்போ ஒல்கார் அப்படிங்கிறது என்னது? விலக மாட்டார். உறவோர் அப்படிங்கிறது மன வலிமை உடையோர். ஏதம் அப்படிங்கிறது குச்சம். எய்துவர் அப்படிங்கிறது அடைவர். அடுத்து ஏழாவது கேள்வி, இடும்பை என்பதன் பொருள் என்ன? இடும்பை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா துன்பம். அடுத்து பொறுத்துக. கூகை, இந்த பக்கம் இகல், பொருதகர், ஒடுக்கம். ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா கூகை அப்படிங்கிறது கோட்டான். கூகை அப்படிங்கிறது கோட்டான். இகல் அப்படிங்கிறது பகை. இகல் அப்படிங்கிறது பகை. பொருதகர் அப்படிங்கிறது ஆட்டுக்கடா. இதை நல்லா தெளிவாக பார்த்துடுங்க. பொருதகர் அப்படிங்கிறது என்னது? ஆட்டுக்கடா. ஒடுக்கம் அப்படிங்கிறது அடங்கி இருப்பது. ஒடுக்கம் அப்படிங்கிறது அடங்கி இருப்பது. ஸோ இதுக்கான சரியான பதில் கூகை அப்படிங்கிறது கோட்டான், இகல் அப்படிங்கிறது பகை, பொருதகர் அப்படிங்கிறது ஆட்டுக்கடா, ஒடுக்கம் அப்படிங்கிறது அடங்கி இருப்பது.
அடுத்த கொஸ்டின், செருணர் என்பதன் பொருள் என்ன? செருணர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா பகைவர் அப்படிங்கிறது தான் பொருள். பகைவர் அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்து பத்தாவது கேள்வி, புன்கண் என்பதன் பொருள் என்ன? புன்கண் என்பதன் பொருள் என்ன? இதே மாதிரி ஒரு கேள்வி நம்ம group two கொஸ்டினில் கேட்டிருப்பாங்க. புன்கணீர் அப்படின்னு வரும். ஸோ இதுக்கான புன்கண் என்பதனோட பொருள் என்ன அப்படின்னா துன்பம். புன்கண் அப்படின்னா என்னது? துன்பம். அடுத்து பதினோராவது கேள்வி, நீர் வார்க்கண் என்பது என்ன? நீர் வார்க்கண் என்பது என்ன அப்படின்னா நீரொழுகும் கண். நீரொழுகும் கண். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, ஆயக்கலையின் ஆயிரம் அம்பிக்கு. ஆயக்கலையின் ஆயிரம் அம்பிக்கு இதில் அம்பி என்பதன் பொருள் என்ன? அம்பி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா படகு அப்படிங்கிறதான் அதனோட சரியான பொருள். நாமம் என்பதன் பொருள் என்ன? நாமம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா அதனுடைய பொருள் பெயர். அடுத்து பதினான்காவது கேள்வி, துடி அல் திரை மருங்கு. ஸோ துடிங்கிறது எதை சொல்லுவாங்க அப்படின்னா பறை. பறை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா துடி அப்படின்னு சொல்லுவாங்க. அல் அப்படிங்கிறது இருள், திரை அப்படின்னா அலை, மருங்கு அப்படின்னா பக்கம். மருங்கு அப்படின்னா பக்கம். மறுபடியும் ஒரு நேரம், துடி அப்படிங்கிறது பறை, அல் அப்படிங்கிறது இருள், திரை அப்படிங்கிறது அலை, மருங்கு அப்படின்னா பக்கம். அடுத்த கொஸ்டின் பதினைந்தாவது கேள்வி, விருத்த மாதவரை நோக்கி முறுவலுடன் விளம்பலுற்றின் இதில் மாதவர் என்பதன் பொருள். மாதவர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா முனிவர். மாதவர் அப்படிங்கிறதுடைய பொருள் என்னது? முனிவர். அடுத்து பதினாறாவது கேள்வி, முறுவல் என்பதன் பொருள் என்ன? முறுவல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா புன்னகை அப்படிங்கிறது தான் அதுக்கான சரியான பொருள். புன்னகை அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான பொருள். அடுத்து பதினேழாவது கேள்வி, தளியிய என்பதன் பொருள் என்ன? தளியிய என்பதன் பொருள் என்ன அப்படின்னா கலந்த அப்படிங்கிறது தான் அதற்கான சரியான பொருள். பதினெட்டாவது கேள்வி, பொறுத்துக. கார்குலாம், பார்குலாம், இன்னல், ஈர் இலா அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா கார்குலாம் அப்படிங்கிறது மேகக்கூட்டம். அதே இது பார்குலாம் அப்படிங்கிறது உலகம் முழுவதும். இன்னல் அப்படின்னா துன்பம், ஈர்கிலா அப்படின்னா எடுக்க இயலாத. இந்த கார்குலாம் பார்குலாம் பார்த்துடுங்க. கார்குலாம் அப்படின்னா கார் அப்படிங்கிறது மேகத்தை குறிக்கும், மேகக்கூட்டம். பார் அப்படிங்கிறது உலகத்தை குறிக்கும். ஸோ உலகம் முழுவதும். இன்னல் அப்படின்னா துன்பம், ஈர்கிலா அப்படின்னா எடுக்க இயலாத. ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய டெலகிராம் சேனலில் வந்து இந்த பிடிஎஃப் அவைலபிள் அவைலபிளாக இருக்குது. அது மூலமாக அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, குரிசில் என்பதன் பொருள் என்ன? குரிசில் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புதுசாக இருக்கக்கூடிய வேர்டு நல்லாவே தெளிவாக பார்த்துக்கணும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா தலைவன் அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான பொருள். குரிசில் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா தலைவன்.
அடுத்து இருபதாவது கேள்வி, தந்தனன் நெடுவாய் தாமரை நயனத்தான். தந்தனன் நெடுவாய் தாமரை நயனத்தான். இதில் நயனம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தந்தனன் நெடுவாய் தாமரை நயனத்தான். இதில் என்ன கேட்டிருக்காங்க? நயனம் என்பதன் பொருள். இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா கண்கள் அப்படிங்கிறது தான் சரி. கண்கள் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து நுதல் என்பதன் பொருள் என்ன? நுதல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா நுதல் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா நெச்சி. நுதல்ங்கிறது எதை குறிக்கும்? நெச்சி. அடுத்து இருபத்தி இரண்டாவது கேள்வி, முறிதிரை என்பதன் பொருள் என்ன? முறிதிரை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மடங்கி விழும் அலை. மடங்கி விழும் அலை. அடுத்து அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, பொறுத்துக. அமலன், நுதல், இளவல், அரி. அமலன் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா குச்சமச்சவன். அமலன் அப்படிங்கிறது என்னது? குச்சமச்சவன். அடுத்து நுதல் அப்படிங்கிறது நெச்சி, இப்போ தான் பார்த்தோம். இளவல் அப்படிங்கிறது என்னதுன்னா தம்பி. இளவல் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா தம்பி. அரி அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா நெற்கதிர். அரி அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா நெற்கதிர். அடுத்து யானர் என்பதன் பொருள் என்ன? யானர் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு இருக்காங்க. புது வருவாய். புது வருவாய் அப்படிங்கிறது தான் எதை சொ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா யானர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஒரு பொறுத்துக. துகிர் மன்னிய சேய. துகிர் மன்னிய சேய. இந்த இருபத்தைந்தாவது கேள்விக்கான விடை தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். துகிர் மன்னிய சேய. ஸோ இதுவரை இருபத்தி ஐந்து கேள்விகள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதே மாதிரி இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து நம்மளுடைய tamil புத்தகம், அதாவது பழைய சமச்சீர் கல்வியில் இருக்கக்கூடிய tamil புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அறிஞர் பொருட்களையும் இந்த வீடியோவோட அடுத்த பார்ட் டூவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.